பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வேத வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வரலும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன் என்று சொல்லி வேதம் கூறுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே நான் உங்களோடு கூட இவ்விதமாய் பேச விரும்புகிறேன். கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன் என்பதே. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனம் நமக்கு தெளிவாய் ஒரு காரியத்தை நமக்கு கூறுகிறது. எப்பொழுது நாம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறோமோ அப்பொழுது அவர் நமக்கு செவி கொடுக்கிறாராம். எப்பொழுது நாம் துவண்டு போகிறோமோ அப்பொழுது அவர் நமக்கு உதவி செய்கிறவராயிருக்கிறார். இதோ இந்த வேத வசனத்தை ஒரு சம்பவத்தின் வாயிலாய் நாம் அறிந்து கொள்வோம். சிம்சோன் என்கிற நியாயாதிபதியை குறித்து நமக்கு தெரியும். இந்த நியாயாதிபதியின் காலங்களிலே இவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாய் அவர்கள் தங்களுடைய காரியங்களை நடப்பித்தார்கள். இந்த சிம்சோனை குறித்து சொல்லும் பொழுது சோதரம், இந்த சிம்சோன் அந்த நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரத்திலே ஒரு காரியத்தை செய்கிறார். என்னவென்று சொன்னால், இதோ பெலிஸ்தியரை பழி வாங்க வேண்டும் என்று சொல்லி இவர் என்ன செய்கிறார், ஒரு முன்னூறு நரிகளை பிடித்து பந்தங்களை எடுத்து வாலோடு வால் சேர்த்து கட்டி இரண்டு இரண்டு நரிகளாய் கட்டி அவைகளை கொளுத்தி பெலிஸ்தியருடைய வெள்ளாமையிலே அவர்களை ஓட விடுகிறார். இப்பொழுது கதிர்கள், வெள்ளாண்மைகள், திராட்சை தோட்டங்கள், ஒலிவ மர ஒலிவ தோட்டங்கள் எல்லாவற்றையும் இவர் இந்த நரிகளை இப்படி கொளுத்தி விட்டதினாலே அவர் சுட்டரித்து விடுகிறார். எனவே பெலிஸ்தியர்கள் இதை செய்தது யார் என்று தேடுகிற பொழுது சிம்சோன் செய்தான் என்று சொல்லி அவர்கள் கேள்விப்பட்டபடியினாலே இப்பொழுது சிம்சோனுடைய அந்த அவனுடைய மனைவி, அவன் பெண் கொண்ட திம்னாத்திலே பெண் கொண்ட அந்த மனைவியும் அவனுடைய தகப்பன் வீட்டாரையும் அவர்கள் சுட்டெரித்து விட்டார்கள். அது மாத்திரமல்ல, இப்பொழுது சிம்சோனையும் பழி வாங்குவதற்காய் அவர்கள் இதோ இஸ்ரவேலிடத்திலே வருகிறார்கள். இப்பொழுது அவர்கள் இங்கே வந்த பொழுது யூதா மனுஷர் எல்லாரும் கேட்கிறார்கள், நீங்கள் எதற்கு எங்கள் மேலே படையெடுத்து வருகிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவர்கள் சிம்சோனை எங்களுடைய கையிலே ஒப்பு கொடுங்கள் என்று சொன்ன பொழுது இந்த யூதாவின் மனுஷர் வந்து சிம்சோனை பிடிப்பதற்காய் வருகிறார்கள். அப்பொழுது சிம்சோன், நீங்கள் எனக்கு தீங்கு செய்ய மாட்டீர்கள் என்று ஒப்புதல் கொடுங்கள் என்று கேட்கிறான். அவர்கள் உன்னை புது கயிர்களால் நாங்கள் கட்டிதான் ஒப்பு கொடுப்போம் என்கிறார்கள். இப்படி சிம்சோனை அவர்கள் புது கயிர்களால் இறுக கட்டி அவனிடத்தில் ஒப்பு கொடுத்த போது அவன் லேவி வரையிலும் வந்திருக்கிறான். லேகி வரையிலும் அவன் வந்த பொழுது பெலிஸ்தியர் ஆரவாரம் பண்ணினார்கள். அப்பொழுது சிம்சோனுடைய சிம்சோன் மேல் கர்த்தருடைய ஆவி பலமாய் இறங்குறபடினாலே அவன் அந்த கயிறுகள் அத்தனையும் சோதரம் அவன் அறுத்து போட்டுவிட்டு ஒரு கழுதையினுடைய பச்சை தாடை எலும்பை எடுத்து அதனாலே ஆயிரம் பேரை கொன்றான். இப்படி அவன் சொல்லி அந்த அந்த கழுதையின் தாடை எலும்பை தூர எறிந்துவிட்டு அவன் வருகிற பொழுது மிகுந்த தாகம் அடைகிறான். அப்பொழுது அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான். இந்த பெரிய ரட்சிப்பை கர்த்தர் கட்டளையிடுகிற இப்பொழுது நான் தாகத்தினால் செத்து இந்த விருத்த சேதனம் இல்லாதவர்கள் கையில் விழ வேண்டுமா என்று சொன்ன பொழுது தேவன் அந்த லேகியில் உள்ள பள்ளத்தாக்கை பிளக்க பண்ணி அதிலிருந்து தண்ணீர் ஓடி வந்து சிம்சோன் குடித்த பொழுது அவனுடைய உயிர் திரும்ப வந்தது என்பதும் அதனால் அந்த இடத்திற்கு என்ன கோரி என்று பெயரிட்டான் என்று சொல்லியும் நாம் வேதாகமத்திலே பார்க்க முடிகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்கள், சிம்சோனை கொண்டு கர்த்தர் பயன்படுத்தினது மாத்திரமல்ல, அவன் தாகத்தால் நிற்கிற பொழுது கர்த்தர் அவனுக்காய் ஒரு பள்ளத்தாக்கை விளக்க பண்ணினதை பார்க்க முடிகிறது. இந்த காலை வேளையிலும் அவர் உங்களுக்கும் இதை தான் செய்ய போகிறார். உங்களுக்காய் அவர் கிரியை செய்ய போகிறார். உங்களுக்காய் அவர் செயல்பட போகிறார். எனவே அந்த செயல்படுகிற கர்த்தர் இந்த நாளிலும் நமக்காய் செயல்படும்படியாய் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆம் ஆண்டவரே, சிம்சனுக்காய் லேகியின் பள்ளத்தாக்கை பிளந்த எங்கள் நல்ல கர்த்தர் இப்பொழுதும் ஆண்டவரே தம்முடைய பிள்ளைகள் தம்முடைய சமூகத்திலே வந்து நிற்கிறார்கள். ஆண்டவரே ஆண்டவரே சோதரம் எப்பொழுதெல்லாம் தாகத்தால் துவளுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் கர்த்தர் உதவி செய்கிறீர் என்று சொல்லுகிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, தம்முடைய பிள்ளைகளும் சில நேரங்களிலே அநேக வேதனைகளினாலும் அநேக தேவைகளின் நெருக்கத்தினாலும் துவண்டு போகிற பொழுது என் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக. ஆண்டவரே, சிம்சோனுக்காய் செயல்பட்ட எங்கள் நல்ல ஆண்டவர் ஆண்டவரே தம்முடைய பிள்ளைகளுக்காகவும் செயல்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து கர்த்தருடைய கிருபை எங்களை தாங்கிக் கொள்ளட்டும். உம்முடைய தயவுள்ள கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். நீர் மாத்திரம் எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.